ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. இந்த மீன ராசிக்கு பெயர்ச்சியாக கூடிய சனி பகவான் உங்களோட ராசிக்கு, அதாவது மகர ராசிக்கு மூணாம் வீட்டுக்கு வராரு. ரெண்டாம் வீட்டுல இருந்து மூணாம் வீடு, அதாவது பாதச்சனியிலிருந்து முயற்சி ஸ்தானத்துக்கு வரப்போறாரு. அப்போ அந்த ஏழு எட்டு வருஷம் நமக்கு இருந்த அந்த ஏழரை சனியோட தொல்லை அப்படிங்கிறது அடுத்த வருடம் முடியுது. ஆனா இன்னும் ஒரு ஆறு மாசம் இருக்க. இப்ப நம்ம வந்து கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாசம் பேசிட்டு இருக்கிறோம். ஆகஸ்ட்ல இருந்து இன்னும் பார்க்க போனா கூட எட்டு மாதம் இருக்கு. நம்ம ரஃப்லி ஒரு சிக்ஸ் மந்த்னு வச்சுக்கிட்டா கூட இந்த சிக்ஸ் மந்த் என்ன நடக்கும், இது நம்ம தனித்தனியான கேட்டகரியா நம்ம பிரிச்சிருக்கோம். அதுல ஒரு மேஜர் ரெண்டு கேட்டகரி, ஒன்னு வந்து என்ன நடக்கும், இன்னொன்னு என்ன செய்யலாம். இதுல என்ன நடக்கும் அப்படிங்கறதுல ஒரு நாலு சப் கேட்டகரி இருக்கு. அதாவது தொழில் மற்றும் வேலையில என்ன மாதிரி இருக்கும், பொருளாதாரம் எப்படி இருக்கும், திருமணம் அல்லது தம்பதிகளுக்குள்ள இந்த ஆறு மாதங்கள் எப்படி இருக்கும், கடைசியா உடல் நலம் எப்படி இருக்கும். இது இந்த நாலு சப் கேட்டகரியில வந்துருது. கடைசியா நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கறத பார்க்கலாம். அதாவது அறிவுறுத்தல்கள் அல்லது பரிகாரங்கள் எதுனாலும் நம்ம வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் அடுத்த ஆறு மாதங்கள், அதாவது நீங்க வந்து செப்டம்பர்ல இருந்து வச்சுக்கோங்க, செப்டம்பர்ல இருந்து மார்ச் வரைக்கும் உள்ள காலகட்டங்கள் தொழில் மற்றும் வேலை எப்படி இருக்கும். இவ்வளவு நாள் இருந்துட்டு வந்த பிரஷர் குறைய ஆரம்பிக்கும் ஃபர்ஸ்ட், சரிங்களா? ஒரு அழுத்தம் இருந்துச்சு இல்லையா, நமக்கான ப்ராப்பரான ரெகக்னேஷன் இல்ல, ப்ரமோஷன் இல்ல, ஹைக் இல்ல, புதிய வேலை கிடைக்க மாட்டேங்குது அவ்வளவு சீக்கிரத்துல, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் அந்த வேலை செய்யறவங்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு இருந்துச்சு இல்லையா, இந்த பிரஷர் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க குறைய ஆரம்பிக்கும். இதுதான் வந்து இந்த ஏழரை சனி முடியறதுக்கான ஒரு அறிகுறி. நல்ல தசை நடந்துச்சுன்னா வேகமா நடக்கும், கொஞ்சம் மோசமான திசைகள் நடந்துச்சுன்னா மெதுவா நடக்கும். இந்த திசையை பத்தி நான் நிறைய விளக்கிட்டேன் உங்களுக்கு. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்றவங்களுக்கு கண்டிப்பா அந்த திசையை பத்தின முழுமையான ஞானம் கிடைச்சிருக்கும் நான் நம்புறேன். உங்களுக்கு திசை பத்தி தெரியல அப்படின்னாலும் நான் உங்களுக்கு ஒரு அட்டவணையை காட்டுறேன், அது இந்த வீடியோட கடைசியில் நான் காட்டுறேன், சரிங்களா? இப்போ நான் வந்து குழப்ப விரும்பல. அதனால அந்த தொழில் மற்றும் வேலையில ஒரு உச்சபட்ச ராஜயோக பலன்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூணாவது மாசத்துக்கு அப்புறம் அந்த மூணாம் இடத்து சனி வந்து கொடுக்க போறாரு. அதுக்கு நம்மளை தயார்படுத்துவார். அதுதான் இந்த இடத்துல நான் சொல்ல வரேன். நல்ல வேலை கிடைக்கும். குறிப்பா வெளிநாட்டு, வெளியூர், எங்கெங்கெல்லாம் நம்ம வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், அந்த மூணாம் இடம்ங்கிறது முயற்சிங்க. அதே மாதிரி மூணாம் இடம்ங்கிறது பயணம், ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு இடம் பெயர்றதை குறிக்கும். அந்த இடம் பெயர்ந்து ஒரு வேலை தொழில் பண்ணக்கூடிய மகர ராசிக்காரர்கள் அல்லது அந்த விருப்பம் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆறு மாதங்கள் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். இது ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ரமோஷன் ஹைக். கடந்த ஏழரை வருடம் நம்ம எவ்வளவுதான் வேலை செஞ்சாலும் அதுக்கான சரியான ஊதியம் இல்லாம, சரியான ஒரு ப்ரமோஷன் இல்லாம, எவ்வளவுதான் நம்ம வந்து வேலை செஞ்சாலும் நம்மள ஒதுக்கி வச்சிருவாங்க, கிரெடிட்டை இன்னொருத்தர் எடுத்துக்குவாங்க. சோ இதை நீங்க நிறைய மகர ராசி உங்களோட நண்பர்களும் சரி நீங்களும் சரி பார்த்துட்டு இருக்கிறதே நீங்க தானே, விசாரிச்சு பார்த்தாலும் தெரியும் எல்லா மகர ராசிக்கும் இதே பிரச்சனை தான். ஆனா ஒவ்வொரு விதமான பிரச்சனை. அதுதான் இந்த தவிப்புகள், இந்த ஏக்கம், இதெல்லாம் தனியே போகுது. அதுதான் உங்களோட ஏக்கத்தை இந்த ஆறு மாதங்கள் இந்த சனி பகவான் தனிச்சுட்டு தான் போவாரு. போகும்போது கொடுத்துட்டு போவாருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரே ஒரு கான்செப்ட் தான் இந்த ஆறு மாசம் அப்படிங்கிற அந்த கான்செப்ட். இந்த ஆறு மாசம் தான் நிறைய நம்மள பண்படுத்திட்டு இவ்வளவு நாள் அடிச்சாச்சு மருந்து போட்டுட்டு போவோமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு காலகட்டம். அதே மாதிரிதான் தொழில புதிய தொழில் தொடங்குறவங்களுக்கு இது ஒரு சரியான காலகட்டம், ஒரு வளமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அந்த ப்ரிப்பரேஷன் அண்ட் அந்த கிரவுண்ட் ஒர்க்கா பாக்குறதுக்கான காலகட்டம். இந்த ஆறு மாதங்களே நம்மளால ஈல்டு எதிர்பார்க்க முடியாது. இந்த ஆறு மாதங்கள் ஏதாவது ஸ்ட்ராட்டஜிக்கலா பிளான் பண்றது, லோன் அப்ளை பண்றது, சோ இந்த மாதிரியான கிரவுண்ட் ஒர்க்குக்கு ஏத்த காலகட்டம் தொழிலை பொறுத்த வரைக்கும். ஆல்ரெடி தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த ஆறு மாதங்கள் கடந்த மாதங்களை விட உங்களோட லெவல் அப்படிங்கிறது கூடியிருக்கும். அது ப்ராஃபிட் லெவலா இருக்கட்டும் அல்லது உங்களோட பிராண்ட் வந்து வெளியில தெரியிற லெவலா இருக்கட்டும், இதெல்லாம் கூட ஆரம்பிக்கும். இது தொழில் மற்றும் வேலையில உள்ள பலன்கள். அடுத்தது பொருளாதாரம் எப்படி இருக்கும்? பொருளாதாரம் தான் அந்த இடத்துல சிக்கல் அப்படின்னே சொல்லுவேன். ஏன்னா விரயங்கள் இன்னும் நமக்கு குறையல. முழுமையா அந்த ஏழரை சனி முடிஞ்சா மட்டும்தான் மகர ராசிக்கு இந்த விரயம் குறையும். அதனால முடிஞ்ச அளவுக்கு சுப விரயங்கள் பண்ணிட்டு வர்றது நல்லது. இந்த தான தர்மம் அந்த மாதிரி நம்ம எப்போதும் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி தான தர்மங்கள் பண்ணிட்டு வந்தாலே ஓரளவுக்கு இந்த சுப விரயங்களை தவிர்த்துக்கலாம். வர வேண்டிய பணம் மெதுவா வரும். அது வந்து அப்படியே வந்து ஜவ்வா இழுத்து தான் வரும், சீக்கிரமா கிடைக்காது. அதே மாதிரி குடும்பத்திலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள். ஏன்னா அந்த ரெண்டாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா மூணு விஷயத்த சொல்லும்: வாக்கு, தனம் மற்றும் குடும்பம். வாக்குங்கிறது இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம என்ன பேசுறோம், அது எப்படி வெளியில ரியாக்ட் ஆகுது, அதை பொறுத்து தான் நம்மளோட கௌரவம் மரியாதை எல்லாமே இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த வாக்கு அப்படிங்கிற அந்த ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இன்னொரு ஆறு மாசம் சஞ்சரிக்கிறார். முடிஞ்ச அளவுக்கு வாக்கு கொடுக்காதீங்க, காப்பாற்ற முடியாது. அதே மாதிரி குடும்பத்திலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஆனா எக்ஸ்ட்ரீம் லெவல் அந்த ஒரு மாதிரி ஒஸ்ட் பேசலாம் தாண்டிட்டீங்க அப்படின்னு நம்ம கண்டிப்பா சொல்ல முடியும். இங்க நம்ம பார்த்துட்டு இருக்கிற அந்த பொருளாதாரத்திலேயே அதுதான், சின்ன சின்ன ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் வர வேண்டிய விஷயத்துக்கு பணம் கண்டிப்பா வந்துரும் இந்த ஆறு மாசத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்தது இந்த மூணாவது சப் கேட்டகரி என்ன அப்படின்னா திருமணம் மற்றும் தம்பதிகளுக்குள்ள இருந்துட்டு வந்த பிரச்சனைகள். திருமணம் நிறைய பேருக்கு நடக்கல. ஈவன் ஏழரை சனி நம்ம சொல்லுவோம், ஏழரை சனியில நிறைய பேர் கல்யாணம் நடத்தி வைக்கும் அப்படின்னு. அது நல்ல தசை நடக்கிறவங்க தான் கல்யாணம் நடத்தி வைக்கும். இல்லைன்னா அந்த ஒரு தவிப்பை அந்த ஒரு தாமதத்தை கொடுத்துரும். அதுதான் நிறைய பேருக்கு, குறிப்பா அந்த உத்திராட நட்சத்திரம் திருவோண நட்சத்திரத்துக்கு நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகல. அது ஏன்னா பொதுவாகவே அந்த உத்திராடம் வந்து பாத்தீங்கன்னா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மகரங்கிறதே இந்த இடத்துல சனியோட வீடு, உத்திராடங்கிறது சூரியனோட நட்சத்திரம். சோ ரெண்டுமே ஆப்போசிட். அதனாலேயே அவங்களுக்கு ஏதாவது ஒரு வாழ்க்கையில ஒரு தவிப்பு இருக்கும். அதாவது ஒரு பெரிய தவிப்பு. ஒண்ணு கல்யாணம் லேட் ஆகும், இல்ல கல்யாண வாழ்க்கை கொஞ்சம் மோசமா இருக்கும், இல்ல குழந்தை தாமதமா பிறக்கும், இல்ல குழந்தைகளுக்கு ஏதாவது தீராத பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும், குழந்தைங்களுக்கு உங்களுக்கு முரண்பாடுகள் இருந்துட்டு இருக்கும். அப்படி இந்த ரெண்டுமே நல்லா இருக்குது அப்படின்னா அப்பா அம்மா கூட பிரச்சனை இருக்கும், இவங்களோட வந்த வழியில பிரச்சனைகள் இருக்கும். இது நீங்க உத்திராட நட்சத்திரத்துக்காரர்கள் நிறைய பேர் பார்த்துருக்கலாம். உங்க வீட்டிலேயே நீங்க அதை வந்து யாரும் உத்திராட நட்சத்திரம் இருந்தாங்கன்னா செக் பண்ணி பார்க்கலாம். சோ அப்படிப்பட்ட இந்த திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள், அது எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த ஆறு மாதங்கள் திருமணம் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புகள். சில பேருக்கு திருமணம் நடந்துரும், இல்லைன்னா சில பேருக்கு அந்த ப்ராக்ரஸ் வந்து வேகமா நடக்க ஆரம்பிக்கும். அதனால முயற்சிகளை கைவிடாதீங்க, டெஃபினட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட்டை போடுங்க. இது ஒண்ணு. அடுத்தது வந்து தம்பதிகளுக்குள்ள இருந்துட்டு வந்த பிரச்சனைகள். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறாரு, முதல்லயே நான் சொன்னேன் இல்லைங்களா, வார்த்தைகள் அப்படிங்கிறது இந்த நேரத்துல ரொம்ப தாறுமாறுமா நம்ம பேசிடுவோம். வீட்டுக்கு வந்து யோசிப்போம், அல்லது வெளியில போய் யோசிப்போம், வீட்டுல சண்டை போட்டோம்னா வெளியில போய் யோசிப்போம். இது நிறைய நீங்க கடந்த ஒரு ஐந்து வருடமாவே மகர ராசிக்காரர்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகள்ல ஒண்ணு. அந்த அமைப்புகள்ல இந்த ஆறு மாதம் கொஞ்சம் சாதகம். இவ்வளவு நாள் ஒரு இழுபறியா இருந்துட்டு வந்த முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள், ஒரு அவகாசம் கிடைக்கும். நம்மள புரிஞ்சுப்பாங்க, நம்மளோட துணை நம்மள புரிஞ்சுக்கிட்டு சரி அடுத்ததை பார்ப்போம், சோ இதை நம்ம அப்படியே விட்டுறலாம் அப்படிங்கிற அந்த அமைப்புகளுக்குள்ள ரெண்டு பேருமே வருவீங்க. அதே மாதிரி பெரியவங்க உட்கார்ந்து பேசுறது, சண்டை போட்ட தம்பதிகளை சேர்த்து வைக்கிறதுக்கும் ஒரு சரியான காலகட்டம் தான். அந்த பேச்சுவார்த்தைக்கு சரியான காலகட்டம் அப்படிங்கிறத சொல்ல வரேன். அடுத்தது நாலாவது சப் கேட்டகரி அப்படின்னு பார்க்கும்போது உடல் நலம். உடல் நலம் எப்படி இருக்கும்? உடல் நலத்துல ஒரு டிராஸ்டிக்கான சேஞ்ச், அதாவது பாசிட்டிவ் சேஞ்ச் சொல்றேன். நீண்ட நாள் இருந்துட்டு வந்த ஹெல்த் ரிலேட்டடான பிரச்சனைகள், நிறைய ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன். அதாவது மகர ராசிக்கு ஒரு பெரிய அந்த பிரச்சனையை கடந்த ஏழு எட்டு வருடங்கள் ஸ்ட்ரெஸ் தான். கடுமையான உடல் உழைப்புனாலையும் அல்லது மன அழுத்தத்தினாலையும் பாதிக்கப்பட்ட மகர ராசிக்கு இந்த ஆறு மாதங்கள் ஒரு புத்துணர்ச்சி. நிறைய டூர் போவீங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி இவங்க கூட எல்லாம் நிறைய ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய டைம் வந்து அதிகமாகும். அந்த சந்தோஷமான விஷயங்களை நிறைய அனுபவிப்பீங்க. ஏற்கனவே குருவோட பார்வையும் இருக்கு. நம்ம லாஸ்ட் குரு பெயர்ச்சி வீடியோலயும் நம்ம அதை மென்ஷன் பண்ணியிருந்தோம். இது போக இந்த சனி வக்ரத்தெல்லாம் பத்தி பெருசா கவலைப்படாதீங்க. நிறைய பேர் இந்த சனி வக்ரத்தை பத்தி பயந்து போய் இந்த ஆறு மாதங்கள் திரும்பவும் ஏழரை சனி மாதிரி ஆயிருமோ, நிறைய வீடியோக்கள் அதையும் சொல்றாங்க. அதாவது வக்ரம் ஆனிச்சுன்னா உடனே ஜென்மசனியா மாறிடுது, அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. வக்ரம்ங்கிறது ஒரு நிலை, அது பெயர்ச்சி கிடையாது. நம்ம கூட பன்னெண்டு வீடியோவுமே போட்டிருக்கோம். அதுல அதை துல்லியமா நம்ம மென்ஷன் பண்ணிட்டே தான் இருக்கோம் ஒவ்வொரு வீடியோலுமே, சரிங்களா? வக்ரம்ங்கிறது ஒரு நிலை, அது வந்து போகும்போது அந்த கிரகம் வந்து திரும்புற மாதிரி தெரியுதே தவிர அந்த கிரகம் திரும்பல. எந்த கிரகமுமே திரும்பாது. முன்னோக்கி போகக்கூடிய எந்த பொருளும் அது வந்து ஆட்டோம்ல இருந்து, அதாவது அணுல இருந்து நீங்க வந்து எவ்வளவு பெரிய கோள்களா இருந்தாலும் சரி, அது முன்னோக்கி போனுச்சுன்னா முன்னோக்கி மட்டும் தான் போகும். ஏன் பிரபஞ்சமே முன்னோக்கி தான் போயிட்டு இருக்கு, எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிட்டு தான் இருக்குது, சரிங்களா? ஒரு இடத்துல நம்ம இல்லவே இல்லை. இப்போ நம்ம பூமி வந்து இப்போ சுத்திக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன், இந்த நாள் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் கழிச்சு இந்த இடத்துக்கேவா இருக்குன்னா கண்டிப்பா இல்ல. நம்ம இந்த இடத்துல இருக்கிற மாதிரி தெரியுது, ஆனா பிரபஞ்சம் எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிட்டு தான் இருக்கு. டோட்டல் யூனிவர்ஸும் சேர்ந்து எங்கேயோ ஒரு இடத்துல மூவ் ஆயிட்டு தான் இருக்கு. அது ரிவர்ஸ்ல வராது. அதே மாதிரிதான் கிரகங்களுக்கும். இது வந்து ஒரு தோற்ற பிழை. அதனால இதுக்கு நீங்க பெரிய இம்பார்ட்டன்ஸ் எதுவும் கொடுக்க வேண்டாம். ஏழரை சனி முடிய போறதுனால அது ஒரு கடல்ல கரைச்ச பெருங்காயம் மாதிரி தான் இந்த சனியோட வக்ரம் அப்படிங்கிறது, சரிங்களா? சோ இப்போ அந்த ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால உடல் நலத்துல ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு சேஞ்ச் அப்படிங்கிறது மகர ராசிக்கு இந்த ஆறு மாதங்கள் தெரிய ஆரம்பிக்கும். இப்போ நம்ம பார்த்தது என்ன நடக்கும்னு பார்த்தோம் இந்த ஒரு பெரிய ஒரு கேட்டகரியில. அடுத்தது என்ன செய்யலாம், அறிவுறுத்தல்கள் அப்படிங்கிறத பார்க்க போறோம். என்ன செய்யலாம்? முதல்ல வந்து எல்லாத்துக்கும் தயாராகணும், சரிங்களா? எப்படி நம்ம வந்து புயலுக்கு நம்மளை வந்து தயார்படுத்திக்கிட்டோமோ, ஒரு பெரிய புயல், அதுக்கு நான் வந்து எல்லா குடிநீர், சாப்பாடு, பாதுகாப்பான ஒரு இருப்பிடம், இது எல்லாத்தையும் தயார் பண்ணிட்டு எப்படி உட்கார்ந்துருக்கோமோ, அதே மாதிரி புயல் வடிஞ்சதுக்கு அப்புறமும் அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம், இதுக்கப்புறம் என்ன பிளானு, சரிங்களா? சோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த ஆறு மாதங்கள் நீங்க தயார் பண்ணணும். ஏன்னா இந்த புயல்ங்கிறது மென்ஷன் பண்றது இந்த ஏழரை சனியை சொல்றேன். கடந்த ஏழரை வருடங்கள் எதை எடுத்தாலும் தாமதம், எதை எடுத்தாலும் ஒரு நமக்கு தண்டனை கொடுக்குற மாதிரியான ஒரு நிலை, யாரை பார்த்தாலும் நம்ப முடியல, ஒருத்தர் நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது, இன்டென்ஷனோட பழகுறாங்க, இதெல்லாம் நம்ம நிறைய சந்திச்சோம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும். அது இனிமே கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். ரிலையபிளான பீப்புள்ஸை பார்க்க ஆரம்பிப்பீங்க. சோ அதனால நம்புங்க இனிமே. அதே மாதிரி ரிஸ்க் எடுக்கலாம். இவ்வளவு நாள் நீங்க வீடியோல ஃபுல்லா நம்ம பார்த்திருப்போம், ரிஸ்க் எடுக்க கூடாது, பார்த்து பண்ணுங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, யாரையும் நம்பி பணம் கொடுக்காதீங்க, இது பொதுவான ஒரு கருத்து தான் அப்படின்னா கூட இந்த நேரத்துல ரிஸ்க் எடுக்கலாம், கால்குலேட்டிவான ரிஸ்க் எடுக்கலாம். ஏன்னா மூணாம் இடத்துக்கு சனி வர்றதுனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க இப்பவே அந்த ஒர்க்கை போட்டு வச்சுட்டீங்கன்னா, கிரவுண்ட் ஒர்க்கை போட்டு வச்சுட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூணாவது நாலாவது மாசத்துல இருந்து அதுக்கான ஈல்டு லாபம் கிடைக்க ஆரம்பிக்கும். இது இன்வெஸ்ட்மெண்ட்ல இருக்கலாம், இல்ல ஒரு லேண்ட்ல இருக்கலாம், கோல்டுல இருக்கலாம், மியூச்சுவல் ஃபண்ட்ல இருக்கலாம், இல்ல தொழில இருக்கலாம், எதுலனாலும் இன்வெஸ்ட் பண்றவங்க இந்த நேரம் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. ப்ராப்பரான ஒரு கைடன்ஸோட அல்லது ப்ராப்பரான ஒரு கால்குலேஷனோட இன்வெஸ்ட் பண்ணுங்க. இது செய்யலாம். அடுத்தது குடும்பத்துல இருந்துட்டு வந்த பிரச்சனைகள், நான் ஆல்ரெடி அந்த திருமணம் திருமணமான தம்பதிகளுக்குள்ள பிரச்சனைகள்ல சொன்னேன். பஞ்சாயத்து பேசுறதுக்கு நல்ல காலகட்டம் அப்படின்னு சொன்னேன். அதே தான் இந்த இடத்துலயும் சொல்ல போறேன். உட்கார்ந்து பேசுறதுக்கு ஒரு சரியான காலகட்டம் இல்ல? ஏன்னா உங்க பேச்சு இந்த இடத்துல சபையில எடுபடும், அதை தான் இந்த இடத்துல சொல்ல வரேன். அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறதுனால குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு எதுவும் நீங்க வந்து சிகிச்சை எடுக்க போறீங்க அப்படின்னா இதுவும் சரியான காலகட்டம். நீண்ட தூர பயணங்களுக்கு, ஆன்மீக பயணங்களுக்கு பிளான் பண்றீங்க, இல்ல வெளிநாட்டு பயணங்களுக்கு பிளான் பண்றீங்கன்னா அதுவும் சரியான காலகட்டம். அதே மாதிரி வீடு கட்டுறதுக்கு, நிலம் வாங்குறதுக்கு, ஆபரேஷன் பண்றதுக்கு, சோ இதுக்கெல்லாம் உங்களோட ஜாதகத்தை பார்த்து நல்ல நேரமா பார்த்து இந்த ஆறு மாதங்கள்ல நீங்க செய்ய முடியும். அதுக்கெல்லாம் சரியான காலகட்டம் திறந்தாச்சு. ஒரு வாசல் திறந்த மாதிரி தாங்க, வேற ஒண்ணுமே இல்லை. ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எதையும் தீவிரமாக பண்ண வேண்டாம். இன்னும் நமக்கு முழுசா விடியல, ஒரு மாதிரி அது விடிஞ்ச மாதிரி தெரியுது, ஒரு ஒளி தூரத்துல தெரியுத மாதிரி. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாசம் தான் ஏழரை சனி கம்ப்ளீட் ஆகுது. அது வரைக்கும் நம்ம ப்ரிப்பரேஷன்ல தான் இருக்கணும். எந்திரிச்சு நம்ம ஓடிட வேண்டாம். அது மட்டும் தான் இந்த இடத்துல சொல்ல வரேன். மற்றபடி எந்த பெரிய பிரச்சனையும் இல்ல. குருவோட பார்வை ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு உதவும். நல்ல தசை மட்டும் நடக்கணும், அதுதான் இங்க விஷயமே. நல்ல தசைனா கெட்டு போகாத தசைகள், கெட்டு போகாத ஒரு ராகுவோ இல்ல குரு தசையோ இல்ல சுக்கிர தசையோ புதன் தசையெல்லாம் வந்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா புதன் தசையெல்லாம் கடைசி வரும், கிட்டத்தட்ட அறுபது எழுபது வயசுக்கு மேலதான் மகர ராசிக்கு வரும். என்ன பண்றது, அதை தான் அந்த அட்டவணையில நம்ம பார்க்க போறோம். இப்ப இந்த மகர ராசிக்கு என்னென்ன தசை நடக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு கிளான்ஸ் சின்னதா பாத்திரலாம், ஒரு ரெண்டு நிமிஷத்துல பாத்திரலாம். இப்போ நீங்க இந்த அட்டவணையை பாருங்க. இந்த அட்டவணையில மகர ராசிக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்தின்படி எந்தெந்த வயதுல என்னென்ன தசை நடக்கும் அப்படிங்கிறது இதுல இல்லஸ்ட்ரேட் பண்ணப்பட்டிருக்கு. சோ இதன் அடிப்படையில இப்ப நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே உங்களுக்கு எந்த தசை நல்லா இருக்கும், எந்த தசை மோசமா இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் அதுல சொல்லிடுறேன். முதல்ல நல்லா இருக்கக்கூடிய தசை வந்து புதன் தசை தான். புதன் தசை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து பாக்கியாதிபதி அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறம் குரு தசை பரவாயில்லாத மாதிரி ஒரு மஞ்சள் கலர்ல இருக்கும். அதுல ஆக்சுவலா ஒரு மாதிரி அது வந்து சுப கிரகங்கிறதுனால நல்லதையும் செய்யும், அதே மாதிரி தாமதத்தையும் கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா அந்த ஆறு மாதங்கள் ஏழரை சனி முடியறதுனால அவர் நன்மையை தான் செய்வார். சரிங்களா? குரு தசைலாம் நடந்துட்டு இருந்துச்சுன்னா. ராகு தசை குருவோட பார்வையிலையோ சுக்கிரனோட பார்வையிலையோ இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. அப்படி பாப கிரகங்கள் எதுவும் பார்த்தா கூட நம்மள நம்மள்ட்ட வந்து நல்ல வேலை வாங்கிட்டு நல்லதை செய்யும். சுப கிரகங்கள் பார்த்தா நமக்கு இலகுவா அந்த விஷயங்கள் நடக்கும். இதுதான் மகர ராசிக்கு பிரைம் டைம்னு சொல்லக்கூடிய அந்த இருபது வயசுல இருந்து அறுபது வயசு வரைக்கும் உள்ள காலகட்டத்துல வரக்கூடிய தசைகள். இந்த வீடியோல தான். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருக்கேன், அதுல நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.